தர்மபுரியில் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து கூறி வந்த கும்பல் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளது. நெக்குந்தியில் இந்த சட்டவிரோத செயல் நடந்து வருவதாக அறிந்த ஊரக நலத்துறை இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி அதிரடியாக களத்தில் இறங்கி சோதனை மேற்கொண்டார். அப்போது முத்தப்பா நகரில் லலிதா என்ற இடைத்தரகர் மூலம் முறையான கல்வி அறிவு இல்லாத கள்ளக்குறிச்சி முருகேசன் என்பவர் நடமாடும் மருத்துவ கருவியை வைத்துக் கொண்டு கருவில் இந்த வேலையை செய்து வந்தது தெரிய வந்தது. ஒருவருக்கு 13,000 ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளது. போலீசார் உதவியுடன் அந்த கும்பலை சேர்ந்த நால்வரும் கைது செய்யப்பட்டனர். முருகேசன் ஏற்கனவே சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்ததாக கைதானவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளியிலே வர முடியாது இந்த தடவை. ஏன் வேலை இதே பொழப்பு. எப்படி இப்படி இடம் கண்டுபிடிக்குது? யார் வீடு? பேஷண்ட் சொன்னாங்க. எத்தனை பேஷண்ட் வர சொன்னேன்? என்ன பேஷண்ட்
மைண்ட்
எப்படி உங்களுக்கு கிடைக்குது சார்? அந்த பேஷண்ட் அந்த கம்பெனியை போடுறோம். இருக்கு இவ்வளவு தூரம் வந்து குழந்தை வயிற்றுல போப்பான். முதல்லம்மா இது கள்ளக்கடத்துல முதல்ல மாதிரி இது வந்து கருக்கலைப்பு செய்யற முதல்ல.
தெரியாது சார்.
என்ன புரோக்கர் வேலை?
எங்க பொண்ணு சத்தியமா
இழுத்த ஒரு இழுப்பு. எதுக்கு இவ்வளவு இந்த மாசம்? ரெண்டாவது கொஞ்சம் முத குழந்தை பாப்பாவா? என்ன வயசு? நல்லா பிறந்துச்சா? ஆப்ரேஷனா? நார்மல். எதா இருந்தா என்னம்மா இந்த காலத்துல தொண்டை தண்ணி வத்த வத்த நாங்க ஒவ்வொரு மீட்டிங்ல சொல்றோமே, கொஞ்சம் மனிதாபிமானம் இல்லைம்மா.
சும்மா பார்க்க தான் வந்தேன்.
என்ன சும்மா பார்க்கணும்? எதுக்கு சும்மா பார்க்கணும்? நமக்கு வந்து சட்டம் இருக்கா இல்லையா? பார்க்க கூடாது.
மேடம் நான் சொல்றேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் மேடம். எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். நான் எதுவுமே தெரியாத சொல்றேன் மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம் சத்தியமா உண்மை இதுதான் மேடம்.
இவ்வளவு நேரம் ரூமுக்கு உட்காந்து இப்படி இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
மேடம் சத்தியமா இல்லை மேடம். உங்க கால் கூட பிடிச்சது எங்க பொண்ணுக்கோசரம் ஒரு பொண்ணு போய் பார்த்துட்டு வந்தோம். அதோட சரி மேடம், எனக்கு தெரியாது. எங்க பொண்ணுக்கு பார்த்து இல்லைன்னு சொல்லுங்க மேடம்.
எதுக்கு நீ இந்த பிள்ளைய கூட்டிட்டு வர?
அதோட சரி, அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேடம். எனக்கு தெரியாதுங்க சத்தியமா.
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க தர்மபுரி உருப்படும்.
நான் புரோக்கர் இல்லைங்க மேடம்.
உன்ன மாதிரி 20 பேர் இருக்காங்க இங்க, போட்டு தள்ளுறோம்.
மேடம் சத்தியமா நான் புரோக்கரே இல்லை மேடம். சத்தியமா நான்
அந்த ஜோதி சதீஷ் தான் மேடம்.
ஜோதி ஜோதி சதீசா நல்லா யோசிச்சு வச்சிருக்க, யார் பேரை சொல்லலான்ட்டு.
சதீஷ் தான் மேடம். இல்லை மேடம், நான் யாருமே நான் வெளில வந்து பார்க்காம தான் மேடம்.
பேஷன் எவ்வளவு நாளா இருக்கு?
இப்போ தான் மேடம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 3 மாதம் மேடம்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்ன? அங்க பாரு, பெயில் கொடுத்தாங்களா இல்லையா? எதுக்கு கொடுத்தாங்க? எழுதி கொடுத்தியா இல்லையா? என்னன்னு எழுதி கொடுத்த?
நான் பார்க்க மாட்டேன்.
இனிமே பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்தல. இந்த காலோட இந்த உடம்போட எதுக்கு வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து என்ன பண்ண போற நீ? நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ இப்ப வைக்கிற பொண்ணுங்கிற.
இல்லை மேடம், இல்லை மேடம், நான் பேஷண்ட்
எதுக்கு இங்க மெஷின் சும்மா விளையாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா? சரியா தெரியல, அங்க அனுப்பிடுவேன். இது ஒரு நெட்வொர்க். உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? போன தடவை வெயில இருக்கும்போது எழுதிடல, இனிமே நான் பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தியா இல்லையா? அப்புறம் எதுக்கு பாக்குற? அப்புறம் எனக்கு தெரியாது ஒண்ணுமேங்கிற.
நான் அமைதியாக தான் மேடம் இருந்தேன். அவங்க தான் மேடம் பார்க்க
அவங்க சொன்னா நீ செஞ்சிருவேன். அவங்க போய் குத்திட்டு வரா, போய் குத்திட்டு வந்துருவேன். கருவுல இருக்க குழந்தை கலை கூட தெரியுமா தெரியாத உனக்கு? நீ குண்டாஸ்ல போட்டு உள்ளதான் கிடக்கணும். நீ உன்னை வெளியே விட்டா இன்னைக்கு எத்தனை வயிற்றுல இருக்க குழந்தைய, கருவில் இருக்க குழந்தைய அழிச்சிடும். நீ பெண் குழந்தையெல்லாம் அழிச்சு அந்த பாவம் தான் உனக்கு இப்படி எல்லாம் புண்ணாய் கிடக்குது. இப்படி வச்சுட்டு பையங்கிற என்ன உனக்கு அந்த பொண்ணுன்னு சொன்னதாமா அழுதுகிட்டே போகுது.
உடனே அது அபாசனம் கோசம் இந்த அம்மாக்கு அன்னஸ் வந்து குழந்தையா என்னப்பா? இப்போ அவர் பொண்ணுன்னு சொல்லி அபாசனம் கூட்டிட்டு வருவேன். ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்குது, எங்களுக்கு வேண்டான்னு. அவர் கள்ளக்குறிச்சி சேர்ந்த முருகேசன். இவர் தொடர்ந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வராரு. கிட்ட சொகுசு கார் இருக்குது, ஸ்கேன் மிஷின் இருக்குது, ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சிருக்காரு, டிரைவரு அடியாளு எல்லாமே வச்சிருக்காரு. இந்த ரூமில் படுக்க வச்சு நாங்கள் வந்து பார்க்குற பேஷண்ட்டை படுக்க வச்சு அப்படி ஒரு 2 செகண்ட் பார்த்துட்டு உடனே இது உனக்கு வயிற்று இருக்குது பொண்ணு அப்படிங்கிறாரு. அந்த அம்மா அழுதுகிட்டே வெளியே வருது. எனக்கு இவர் என்ன படிச்சிருக்காரு, இவர் எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாரு, இவ்வளோ தூரம் அவரை நம்பி இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாலக்கோட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து முதல் குழந்தை நார்மலாக பிறந்திருக்கு, பெண் குழந்தை. இப்போ 2வது மாதமாக இருக்காங்க. 3 மாதத்துலேருந்து இவங்களை ட்ரேஸ் பண்ணுறாங்க. 3 மாதத்துல போய் கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்துருக்காங்க என்ன குழந்தைன்னு சொல்லி. பெண்ணு மாதிரி இருக்குது, ஆனால் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் 5 மாதத்துல இங்கே வந்துருங்கன்னு சொல்லி இன்றைக்கி இங்கே வர வச்சு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வர வச்சுருக்காங்க. அந்த அவங்கள கணவருமே கூட வந்து இந்த ஒரு சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருந்தால் எப்படி இந்த தருமபுரி மாவட்டத்தில் நம்ம வந்து பெண் குழந்தை விகிதம் குறையதை எப்படி தடுக்க முடியும்? 1000 பெண் குழந்தைகள், 1000 ஆண் குழந்தைகளுக்கு 1000 பெண் குழந்தைகள் இருக்கிற மாவட்டமாக நம்ம தருமபுரி வரணும்னா இதற்கு எல்லாரும் உடன் புரியணும். இது சட்டவிரோதமாக செய்கிறவங்கள கடுமையாக தண்டிக்கணும். தண்டித்தா மட்டும்தான் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நம்ம வந்து பாலின விகிதத்தில் முன்னேற முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.